ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா காருக்கு வந்து Swift Dzire old model mirror சரியாக ஒர்க் ஆகலை. அட்டை வச்சு ஓட்டிகிட்டு இருப்போம். அதுவும் இல்லாமல் வந்து அட்ஜஸ்ட் பண்ணால் முன்ன பின்ன போகாது, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் வண்டி ஓட்டும் போது. அதனால் என்ன பண்ணேன், புது மிரர் வாங்கியிருக்கேன் மாருதியில். 1350 ரூபா இந்த ஒரிஜினல் மிரர். இது லோக்கல் மிரர் கிடைக்கும் 1000 ரூபாய்க்கு 800 ரூபாய்க்கெலாம் கூட கிடைக்குதுன்றாங்க. அது சரி வராது. அது எப்படி கேட்டிங்கன்னா சரியான முறையில் வியூ வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எதுக்கு நம்ம ஒரிஜினல் ஸ்பேர் பார்ட்ஸே வாங்கிட்டோம்னு சொல்லி ஒரிஜினல் வாங்கிட்டேன். இப்போ அதனோட வீடியோ தான் போட்டிருக்கேன் பாருங்கள். எல்லாம் ஸ்க்ரூ, இந்த 3 ஸ்க்ரூ கைட்டினா தான் வரும்னு நினச்சிட்டு நான் இந்த 3 ஸ்க்ரூ கைட்டிட்டேன். அப்புறம் பார்த்தா மிரர் பார்த்தா வரல. அப்புறம் தான் வந்து மெக்கானிக் ஷெட்டில் ஒரு வாட்டி கைட்டும் போது மிரர் வந்து உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். கைட்டி தொங்கிட்டு இருந்தது. அப்போ அவர் என்ன பண்ணார்னா, இந்த இதில் மட்டும் நிற்கல ஆடுதுன்றதுனால பின்பக்கமாக 2 போல் நெட் போட்டிருக்கார் பொழுது. அது எனக்கு தெரியவே தெரியாது. நான் இந்த 3 நெட்டை கைட்டிட்டு வரலன்னு பார்த்தா அங்கே 2 போல் நெட் இருக்குது. இந்த 2 போல் நெட்டையும் அப்புறம் கைட்டினேன். கைட்டலன்னு பார்த்தா ஸ்பேனர் போட்டு கைட்டுறேன். ஸ்பேனர் இல்லை, அது இந்த டெஸ்டர் மாதிரி இருக்குது பாருங்கள், அதை போட்டு கைட்டுறேன், வரவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து இந்த கட்டிங் பிளேட் வச்சு ஃபுல்லாக போல் நெட்டை ரெண்டையும் கழட்டிட்டு அதுக்கப்புறமா கழட்டினா ஈஸியாக வந்துடுச்சு. இந்த மிரர் பார்த்தீங்கன்னா நான் உடச்சிருந்தா கூட எனக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும். நான் உடைக்கவே இல்லை. இந்த ரோட்டில் இந்த புள்ளைங்க பசங்க போவாங்க பாருங்க, 2 வீலர் ஓட்டிகிட்டு. அந்த பசங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு வாட்டி வண்டி வேகமாக ஓட்டும் போது 2 வண்டிக்கு குறுக்கால பூந்து போகிறேன்னு சொல்லிட்டு மிரரை உடச்சிட்டானுங்க. நானும் வந்து போய் பார்த்தேன், பசங்களை பிடிக்கலான்னு பார்த்தா பிடிக்கவே முடியல. சரி இதுக்கு மேலே இது பார்த்துட்டு இருந்தால் டைம் வேஸ்ட் ஆகும், நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர வழியில் ஒரு மெக்கானிக் ஷெட்டில் கேட்டேன். ஏன்னா இந்த மாதிரி தொங்குது மிரர், இது என்ன பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன். பண்ணலாம்பா, மிரர் வந்து கண்ணாடி உடையல, அது மட்டும் தான் உடஞ்சி அந்த ஃபுல் பார்ட்ஸோடு தான் தொங்குது. அதனால் வந்து போல் நெட்டை போட்டு டைட் பண்ணிவிட்டு 2 ஆணி வச்சு டைட் பண்ணி விட்றேன் அப்படின்னாரு. அவர் வச்சு கொடுத்தாரு. குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதமாக இதை அப்படியே தான் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அட்ஜஸ்ட் பண்ணுறது மட்டும் சரியாக ஒர்க் ஆகலை. அதனால தான் இப்போ வந்து புது மிரர் வாங்கி மாட்டேன். இப்போ பாருங்கள், அந்த 3 போல் நெட் போட்டோன்னே இந்த மிரர் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிது பாருங்கள். டைட் பண்ணும்போது மட்டும் அந்த போல் நெட்டை வந்து பார்த்து டைட் பண்ணணும். ஏன்னா அந்த மிரர்லேருந்து அந்த போல் நெட்டு வர்றதுனால அந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லேருந்து அந்த போல் நெட் நீங்கள் ரொம்ப அதிகமாக டைட் பண்ணிங்கன்னா அந்த பிளாஸ்டிக் உடஞ்சிரும். அதனால் ஓரளவுக்கு நம்ம மீடியமான டைட்டு, கையளவுக்கு டைட் வச்சா போதும். கொஞ்சம் டைட் பண்ணி பொறுமையாக டைட் பண்ணி பாருங்கள். ஏன்னா ரொம்ப டைட் வச்சிட்டிங்கன்னா உடஞ்சிரும். அப்புறம் உடஞ்சிச்சுன்னா இது 1350 ரூபா கொடுத்து வாங்கினதே வேஸ்ட், நம்ம அதையே வச்சு ஓட்டியிருக்கலாம். அதனால் ரொம்ப பொறுமையாக தான் டைட் பண்ணேன். ஏன்னா எனக்கு ஒரு பயம், உடஞ்சிச்சுன்னா திருப்பி இன்னொரு 1300 ரூபா செலவு பண்ணணுமே அப்படின்ட்டு. இந்த மிரர் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மட்டும் உடஞ்சிருந்தா கூட வெறும் ஒரு 50 ரூபாவில் அந்த கண்ணாடி வாங்கி மாற்றிட்டு இருக்கலாம். என்ன பிரச்சனைனா இந்த மிரர் வந்து ஃபுல்லாகவே உடஞ்சி அந்த ஸ்பேர் பார்ட்ஸோட அப்படியே கைண்டு தனியாக விழுந்துருச்சு. அதனால தான் இந்த 1350 ரூபா கொடுத்து இது புதுசாக வாங்க வேண்டியதாக போச்சு. என்ன பிரச்சனைனா இந்த அட்ஜஸ்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த அட்ஜஸ்ட் மட்டும் ஒர்க்கே ஆகாது. என்ன தான் பண்ணாலும் ஒர்க்கே ஆகாது. அதனால தான் ஃபுல் மிரர் வாங்கி மாற்றிட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள் மிரர். இதுக்கப்புறம் பத்திரமா வச்சு ஓட்டணும்.